ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சி வளர்ச்சிக்கு மட்டும் 30 கோடி ரூபாய் ஒதுக்கி தந்துள்ளார் தமிழக முதலமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல். கடந்த அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று நடைபெற இருந்த கிராம சபை கூட்டம் நிர்வாக காரணத்திற்காக ஒத்திவைக்கப்பட்டு இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இன்று 12,000த்திற்கும் மேற்பட்ட கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் 10,000த்திற்கும் மேற்பட்ட கிராம சபை கூட்டங்களை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக முன்னின்று நடத்தினார். இந்த கூட்டத்தின் போது தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற முக்கிய பொறுப்பாளர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அந்தந்த கிராமங்களில் உள்ள குறைகள் குறித்தும் குறிப்பிடுமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள குறைகள் குறித்து காணொலியில் குறிப்பிட்ட சில ஊராட்சிகளில் இருந்து பொறுப்பாளர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் தாந்தோன்றிய ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறப்பு பார்வையாளராக கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் ஊர் பொதுமக்கள், அரசு துறை அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 10,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் காணொலி வாயிலாக தங்களுடைய சிறப்புரையை ஆற்றி தமிழ்நாடு அரசின் சார்பில் செய்யக்கூடிய பல்வேறு சிறப்பு திட்டங்களை எடுத்து சொல்லியும் பொதுமக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு மிக சிறப்பாக இந்த ஊராட்சி சபை கூட்டத்தை நடத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் ஆட்சி பொறுப்பேற்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய ஆண்டாங்கோயில் கீழ்வாகம் ஊராட்சிகளுக்கு மட்டும் சுதந்திரம் பெற்ற நாள் முதல் இதுவரை இல்லாத ஒரு வரலாற்று நிகழ்வாக ஏறத்தாழ இந்த 4.5 ஆண்டுகளில் 17 கோடி ரூபாய் அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கீழ்வாகம் ஊராட்சிகளுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த 17 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளில் குடிநீர் பணிகள், வடிகால் பணிகள், சிமெண்ட் சாலை அமைத்தல், தார் சாலைகள் அமைத்தல், கட்டிடப் பணிகள், அதே போல ராஜவாய்க்காலுடைய பகுதிகளிலே தடுப்பு சுவர் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மிக சிறப்பாக நிறைவேற்று முடிந்திருக்கின்றன. இந்த நிகழ்வோடு சேர்த்து இன்றைய ஊராட்சி சபை கூட்டத்தில் ஏறத்தாழ 13 கோடி ரூபாய் அளவிற்கான தார் சாலைகள் அமைத்தல், சிமெண்ட் சாலைகள் அமைத்தல், வடிகால் அமைத்தல், தெருவிளக்குகள் அமைத்தல், புதிய குடிநீர் திட்டப்பணிகள் என 13 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தேவைகளை நாம் இந்த ஊராட்சி சபையிலே தீர்மானமாக வைத்திருக்கின்றோம். இந்த ஊராட்சி சபை கூட்டத்தின் வாயிலாக உங்களிடத்தில் நாங்கள் ஒரு உறுதியை சொல்வது, இன்று வைக்கப்படுகின்ற இந்த 13 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு 6 மாத காலத்தில் முழுமையாக மாண்பு முதலமைச்சருடைய நிதிகளை பெற்று நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி 13 கோடி ரூபாய்க்கான பணிகளை நாம் செய்கின்ற பொழுது 5 ஆண்டுகளில் ஏறத்தாழ ஒரே ஊராட்சியில் 30 கோடி ரூபாய் அளவிற்கான வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்ற சிறப்பு வாய்ந்த ஊராட்சியாக நம்முடைய ஆண்டாங்கோயில் கிழக்கு ஊராட்சிக்கு மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து நிதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஏற்கனவே நாம் பெரியார் நகர் பகுதியில் குறிப்பாக அமராவதி ஆற்றின் குறுக்கே சிறப்பு வாய்ந்த ஒரு தடுப்பணை அமைக்கப்பட்டு 15 கோடி ரூபாய் மதிப்பிலே அது பொதுமக்களுடைய பயன்பாட்டிலே இருக்கின்றன. இன்னும் பல்வேறு பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் நமக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். முதலமைச்சருடைய எண்ணற்ற திட்டங்கள், மகளிர் உரிமை தொகைகளாக இருந்தாலும் சரி, விடியல் பயணமாக இருந்தாலும், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்களை தருகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய ஊராட்சி மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நாட்டு மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். கரூர் மாவட்டம் என்று சொன்னால் தனி கவனம் செலுத்தி அரசினுடைய நிதிகளை கொடுத்து திட்டங்களை தொடங்கி வைத்து, குறிப்பாக இந்த 4.5 ஆண்டுகளில் கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய பேருந்து நிலையம், அதே போல கரூர் காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்னும் பல்வேறு சிறப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். முதலமைச்சருடைய திட்டங்களை இன்னும் நாம் முழுமையாக பெற்று சிறப்பு வாய்ந்த ஊராட்சியாக, முதல் நிலை ஊராட்சியாக, வளர்ச்சி பெற்ற ஊராட்சியாக, அனைத்தும் தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சியை மாற்றிடுவோம். அதற்கு அனைத்து பொதுமக்களும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, கரூர் கோவை சாலையை விரிவாக்கம் செய்து 4 வழிச்சாலையாக மாண்பு முதலமைச்சர்கள் மாற்றி தந்து இப்பொழுது எளிதில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். அதே போல ஈரோடு சாலையினுடைய விரிவாக்கத்திற்கு 24 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அந்த பணிகளும் நிறைவேற்றி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் தருகின்ற அந்த திட்டங்களுக்கும் நிதிகளுக்கும் நம்முடைய மக்கள் மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும், அரசுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஊராட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்கள் மட்டுமல்ல, கரூர் சட்டமன்ற தொகுதியிலும் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுடைய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளை போல அரசுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்போம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு சொல்லி இந்த ஊராட்சி சபை கூட்டத்திலே, கிராம சபை கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் அனைவர் சார்பாகவும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.